என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கேன். இப்படிலாம் நடக்குமா சார்? நீங்கள் நகைக்கடன் சொல்கிறீங்களே, இது நடந்துருமா? இல்லை சார், எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க, என்ன காரணத்துக்காக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்காகவும் எத்தனை கிராம் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடியில் இருந்துச்சுன்னா, இப்போ கரண்டில் இருந்துச்சுன்னா தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும், இது விவசாயிகளுக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கக்கூடியதில் அரசாங்கம் வந்து கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு டிஸ்கஷன் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ரகசியத்தை கசிஞ்சு போன செய்தியை உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் டிடி சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. 2026 சட்டசபை தேர்தலில் வந்து நகைக்கடன் கண்டிப்பாக தள்ளுபடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூசகமாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா கடந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒவ்வொரு வருஷமும் வந்து எல்லா பயிர்க்கடன், சுய உதவிக்குழு கடன், கல்வி கடன் தள்ளுபடி சொல்கிறதா செய்ய போகிறதா ஒவ்வொரு அரசும் அறிவிச்சிருக்குது. திமுக அரசு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடிக்கு கொண்டு வந்திருந்தது. அது கலைஞர் செஞ்சுக்கிட்டு காட்டியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து இப்போ திமுக அரசும் இந்த திட்டத்தை வந்து கண்டினியூ பண்ண போகிறதா ஒரு செய்திகள் சொல்லியிருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. 2026 நகைக்கடன் தள்ளுபடியா, இது உண்மையாகுமா, சாத்தியமாகுமா? அதாவது தகவல் தெரியாமல் நீங்கள் நண்பு போடாதீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. 2020லேயும் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நகைக்கடன் கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும், 40 கிராம் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு கண்டிப்பாக. கிட்டத்தட்ட வந்து 2.5 லட்சம் பேருக்கு வந்து 40 கிராம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேல்முறையீடு செஞ்சவங்களாம் கிட்டத்தட்ட வந்து 13,000 பேருக்கு தள்ளுபடி பண்ணாங்க. அது இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து 30,000 பேர் வந்து பெண்டிங் இது வரைக்கும் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நோட்ஸை அரசு நோட் பண்ணிக்கிட்டு இருக்குது. போன வருஷம் தள்ளுபடி ஆகாதவங்களுக்கு இந்த வருஷம் முன்னுரிமை கொடுக்க போகிறதாகவும் ஒரு புதிய செய்திகள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தோஷமான தருணத்தில் இப்படிலாம் நடக்குமான்னு நம்ம குழப்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2020 நான் சொன்ன அந்த ஓகே வந்து 2026லேயே அது ஓகே ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பண்ணுவாங்கக்கூடிய நம்பிக்கை தமிழக மக்களுக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு அரசுடைய அந்த நிலைப்பாடும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. அதில் முக்கியமாக வந்து நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, இன்னும் சொல்லப்போனால் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி கடன் தள்ளுபடி, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் தான் கண்டிஷன் கேட்டு 24 கிராம் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கண்டிஷன் வந்து நிச்சயமாக 24 கிராம் வந்து கன்ஃபார்மில் இருக்கும். 24 கிராமுக்கு மேலே அவங்க ஆர்டர் 4 பவுன் கொடுத்துருந்தா கூட உங்களுக்கு 3 பவுனுக்கு வேணால் தள்ளுபடி கிடைக்கும். ஸோ 4 பவுனுங்க கூடிய சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். நீங்கள் 4 பவுன் வச்சுருங்க. 5 பவுன் வைக்கிற மாதிரி இருந்தால் 5 பவுன் வச்சுருங்க. இப்போ வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில். ஸோ இது விவசாயத்துக்காகவே இந்த கடனை வந்து தள்ளுபடி செய்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு வச்சு இருந்தாலும் கூட்டுறவு வங்கிகளில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கிகளை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிச்சு. கலைஞர் ஐயா பார்த்தாரு, அவர் வந்து பொதுத்துறை வங்கிகளில் வச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிது. 5 பவுன் 6 பவுன் எல்லாமே கிடைச்சிது. ஸோ விவசாயத்துக்காக மட்டுமே நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் விட போகிறதில்ல, நம்மளை மாதிரி முக்கியமான ஆளுங்கள்லாம் தலைலாம் யாரும் விட போகிறதில்ல. திமுக அரசை கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால 2 கோடி நகைக்கடன் வந்து இந்த வருஷம் 2 கோடி நகைக்கடன் பணம் இல்லை. இது வரைக்கும் கரண்டில் வந்து தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகளில் மக்கள் வந்து நகைக்கடன் வச்சுருக்காங்க. 2 கோடி பேர் நகை வச்சு கடன் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் 3.5 கோடி பேர் வந்து நகைக்கடன் நகை வந்து அடகு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்திருக்கிற அடிப்படையில் தமிழ் சொந்தங்களே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நகைக்கடன் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும், பயிர்க்கடனும் தள்ளுபடி கிடைக்கும், கல்வி கடன் தள்ளுபடி கிடைக்கும், சுய உதவி குழு கடனும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் இலவசமாக வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் கலைஞர் மகளிர் உதவித்தொகை கொடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அரசுக்கு கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் அமைச்சரவை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியல, கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த வரி வருவாயை வச்சு தான் அவங்க வந்து காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் மீண்டும் அவங்க இலவசத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அரசும் என்ன தான் பண்ணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை நமக்கு இருக்குது. ஒரு பக்கம் இந்த பக்கம் பேசணும், இருளை பற்றி பேசணும், பகலை பற்றியும் பேசணும் இல்லை. அதே மாதிரி நமக்கு வந்து நல்லது செய்யணுங்கிறது அரசுடைய எண்ணமாக இருந்தாலும் அரசுக்கிட்ட கஜானாவோட பணம் இல்லை. ஏன்னா மத்திய அரசுக்கிட்டேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த வரி வருவாய் இருக்குல்ல, டிஎன்ஜிஎஸ்டி வருவாய், அந்த வருவாயை வந்து அவங்க வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து 15 காசு தான் திருப்பி கொடுக்குறாங்க. மற்ற மாநிலத்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து 70 காசு வந்து திருப்பி கொடுக்குறாங்க. கணக்கு பாருங்க, ஒரு கோடிக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து விற்கக்கூடிய பொருட்களுக்கு வரி வருவாயை மத்திய அரசு வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய மாற்றாந்தாய் மனப்பான்மையால் எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்கிறதுனால வரக்கூடிய 2026 சிறப்பானதாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அவங்க வருவாயே பெருக்கலாம்னாலும் நான் வந்து சரி பண்ணி மக்களுக்கு பணத்தை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. இருந்தாலும் 2 முறை வந்து பாரத பிரதமரை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அப்படியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணம் நிறைய பங்களிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஆனால் பாஜகவுடைய ஆட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் அவங்க பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தமிழ்நாடுல வந்து திமுக வந்து கூட்டணி எதுவுமே இல்லை. இப்போ அதிமுக கூட்டணி இருந்துச்சுன்னா பாஜகவோட கூட்டணி இருந்தது, அவங்களுக்கு செஞ்சிருப்பாங்க, தாராளமாக செஞ்சிருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை தான் நம்ம பார்க்க முடியுது. இருந்தாலும் 2026 கண்டிப்பாக 3 பவுன் நகை வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே தள்ளுபடி கிடைக்கும். மக்களே தயார் நிலையில் இருங்க. இப்போ வச்சிருக்கவங்க யாரும் எடுக்காதீங்க. 2000 அப்படி வைக்காதவங்க 2024 வேணும் பிறக்க 3 நாள் தான் நான் டைம் இருக்குது. 2025லேயே நீங்கள் 3 பவுன் நகையை பேங்கில் வச்சுக்கோங்க, பத்திரமா வைங்க, வீட்டில் வைக்கிறது அங்கே வைங்க. 1.5 லட்ச ரூபா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டை, உங்களுடைய சந்தோஷத்தை, துக்கத்தை செலிப்ரேட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஏன்னா எல்லாருமே பார்க்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நிறைய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.